ஒரு இரட்டை கொலை குற்ற சம்பவம் நடக்குது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த அந்த விசாரணை அதிகாரி, அதாவது இன்ஸ்பெக்டர் தான் அன்னைக்கு விசாரணை அதிகாரியாக இருக்கிறாரு. அவர் வந்த உடனேயும் மாதிரி வரைபடம் வரையணும், எஸ்ஓபியில் ப்ரொசீஜர் இருக்குது. அப்படி வரையும் போது அவர் 3 இடங்களில் முக்கியமான இடங்களை வந்து அவர் விட்டுட்டு வேணும்னே வரைகிறாரு. ஒன்று வந்து ஒரு மளிகை கடை, இன்னொன்று ஒரு மல்லிகை செடி பூத்தோட்டம், மூணாவது கொலை செய்யப்பட்டவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் குடியிருந்த வீடு. இது மூணையுமே விட்டுட்டு தான் அவர் வரைபடம் வரைகிறார். சில நாட்களுக்கு பிறகு டிஐஜி, ஐஜி இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த விசாரணை அதிகாரி, இந்த இன்ஸ்பெக்டரு கொலையாளிகளுக்கு உடந்தையாக இருக்காரு அப்படின்னு சந்தேகம் ஏற்பட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு டிஎஸ்பியை இன்வெஸ்டிங் ஆஃபீஸராக நியமிக்கிறாங்க. அந்த டிஎஸ்பியாக வராரு இல்லையா இன்வெஸ்டிங் ஆஃபீஸரு, அவர் வந்து இந்த வரைபடத்தில் எந்த மாற்றமுமே செய்யலை. அவர் மேற்கொண்டு விசாரணையை தான் தொடங்கினார். முக்கியமான வரைபடத்தில் மாற்றங்கள் செய்யவே இல்லை. அப்படின்னு நமக்கு என்ன தெரியுது? ஏற்கனவே அடிக்கடி எல்லோரும் சொல்கிறோம் தெரியுங்களா, போலீஸ்காரர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க மாட்டார்கள். சரி, இதை அப்படியே வச்சுட்டு இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். ஒரு 10 நாள் இருக்குமா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிழக்கு காவல் நிலைய காவலர்கள் இருவர், அது தலைமை காவலரும் இருக்கார் அப்படிங்கிறாங்க, இன்னும் உறுதியாக தெரியல. இருவர் ஆந்திராவை சேர்ந்த ஒரு பொண்ணுக்கு தீங்கு விளைவித்தாங்கல்ல, அவருக்கு எஸ்பி கண்ட்ரோல் யார்? திருவண்ணாமலை மாவட்ட எஸ்பி கண்ட்ரோல். அவருக்கு ஐஜி கண்ட்ரோல் யார்? வடக்கு மண்டல ஐஜி. வடக்கு மண்டல ஐஜியை கீழே உள்ளவங்க மதிக்கிறாங்களா? அப்படி பயமும் மரியாதையும் இருந்தால் இந்த தவறை செய்வாங்களா? சரி, இதுக்கு இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன். இதே வடக்கு மண்டல ஐஜிக்கு கீழே தானே திருவண்ணாமலை மாவட்டம் வருது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மேல்மா விவசாயிகளை குண்டாசில் போட்டிங்களே, விவசாயிகளை கைது செஞ்சு ஒரு 10-12 விவசாயிகளை தவிர மீதி எல்லாத்தையும் பாளையங்கோட்டை, மதுரை, திருச்சின்னு பிரித்து பிரித்து போட்டிங்களே, அது சரியான செயலா? அப்போ உங்கள் கண்ட்ரோலில் வடக்கு மண்டல ஐஜி கண்ட்ரோலில் மண்டலம் முழுவதும் உள்ள போலீஸ்காரங்க கண்ட்ரோலில் இருக்கிறாங்களா? எஸ்பி கண்ட்ரோலில் இருக்கிறாரா? நூற்றுக்கணக்கான போலீஸ்காரங்களே உங்களால் கண்ட்ரோலில் இல்லை. இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்த கரூருக்கு வடக்கு மண்டல ஐஜி அவர்களை ஸ்பெஷல் இன்வெஸ்டிங் டீம் ஆஃபீஸராக நியமிச்சிருக்காங்க அந்த துயர சம்பவத்தை ஆய்வு பண்ணுவதற்கு. அது ரத்து செய்யப்பட வேண்டியது. அவருக்கு ஃபிட்னஸ் கிடையாதுங்க. அவரால் கீழே உள்ள போலீஸ்காரங்களே கண்ட்ரோல் பண்ண முடியல. அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அவர் சென்னை பெருநகர மாநகர ஆய்வாளராக இருந்தபோது தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு நிலைமை என்ன? சென்னை உயர்நீதிமன்றம் காரி துப்பி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுது.
சரி, இப்போ இதிலிருந்து நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஏற்கனவே தெரியும், காவல்துறையை பார்த்து நீங்களும் நானும் வெகுஜனவாசிகளும் தான் பயப்படணும்னு நினைக்குமே தவிர, கீழே உள்ளவங்களுக்கு மேலே உள்ளவங்க சப்போர்ட்டு, மேலே உள்ளவங்களுக்கு கீழே உள்ளவங்க சப்போர்ட்டு. சரி, இது எப்படி இருக்கட்டும். ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று, நார்மலாக சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து குறைஞ்சபட்சம் 20 நாள், அதிகபட்சம் 30 நாளில் ஆட்டோ டெலீட் ஆயிரும். நாங்கள் பஞ்சாயத்துகளை வச்சுருக்கிறோம், கல்லூரிகளெல்லாம் போய் கேட்போம் இந்த மாதிரி குற்றங்களுக்கு செக் பண்ணுறதுக்காக. அப்போல்லாம் சொல்லுவாங்க 20 நாளில் டெலீட் ஆயிரும் அப்படிம்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் 20 நாட்களுக்கு பிறகு நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டீங்கன்னா நிறைய இடங்களில் கவனிக்காத சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரங்கள் கிடைக்காமல் போயிடும். ஏற்கனவே சொல்லிட்டேன், கரூருக்கு வடக்கு மண்டல ஐஜி தகுதியற்றவர். 20 நாள் கழித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டீங்கன்னா நிறைய சிசிடிவி ஃபுட்டேஜ் தகவல்கள் கிடைக்காது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? செல்ஃபோன் துறை இருக்குல்ல, அந்த துறையோட உத்தரவுப்படி செல்ஃபோன் நிறுவனங்கள் ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் யாராக இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு தான் சிடிஆர் டீட்டெயில்ஸ் வச்சுருப்பாங்க, கால் டீட்டெயில்ஸ் ரெக்கார்டு வச்சுருப்பாங்க. நம்மளோட incoming, outgoing, SMS incoming, outgoing, locations எல்லாமே ஒரு வருஷத்துக்கு மேலே அதுவும் ஆட்டோ டிலேட் ஆயிரும். இப்போ நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒரு வருஷம் கழிச்சு சிபிஐ விசாரணை உத்தரவு போடுறீங்கல்ல, அவங்க ஒரு வருஷம் முன்னாடியே கேட்டாங்கல்ல, இந்த இடைப்பட்ட காலத்துக்கு யார் பொறுப்பு? சென்னை பெருநகர கமிஷனர் காவல் ஆய்வாளர் பொறுப்பாகுவாரா? யார் பொறுப்பு ஏற்றுக்குவா? இப்போ நிறைய செல்ஃபோன் ஆவணங்கள்லாம் புதுசாக பார்க்கணுன்னா கிடைக்காதே. இதெல்லாம் நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள். எனவே எதுவுமே காலம் தாழ்த்தக்கூடாது. முக்கியமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் சிபிஐ விசாரணை கேட்டு வழக்கு தாக்கல் செய்த தேசிய மக்கள் சக்தி கட்சி எனது நண்பர் ML Ravi sir, Sivagnana Sambandam குருநாதர் அவர்கள் சில முக்கியமான வாதங்களை எடுத்து வைக்க மறந்துட்டாங்க. அவங்களுக்கு முழு உரிமையும் உண்டு சிபிஐ விசாரணை கேட்பதற்கு. ஏன்னா அவங்க கரூர் விசாரணை நீதிமன்றத்தில் இரட்டை கொலை குற்ற வழக்கில் அரசு தரப்புக்கு ஆதரவாக அசிஸ்டிங் த ப்ராசிக்யூஷனாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தவர்கள். உயர்நீதிமன்றத்திலே அந்த வழக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டது. அவர்களுக்கு தெரியும் 20 நாளைக்கு மேலே சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைங்கிறது தெரியும், ஒரு வருஷத்துக்கு மேலே செல்போன் ஆவணங்கள் கிடைக்காதுன்னு தெரியும். இதையெல்லாம் அவர்கள் மறந்து விட்டார்கள் போல. கரூர் துயரச் சம்பவத்திற்கு நிச்சயமாக சிபிஐ விசாரணை தேவை.
மேல்மா கூட்ரோட்டில் போன வருஷம் விவசாயிகள் மீது தாக்குதலுக்கு 2000க்கு மேற்பட்ட காவல்துறையை இறக்குனாங்க. வடக்கு மண்டல ஐஜிக்கு தெரியும் தானே, திருவண்ணாமலை எஸ்பிக்கு தெரியும் தானே, அங்கே எங்கேயும் போவேன் நாங்கள். விஜய் ப்ரோக்ராம் எடுத்துக்குவோம். காலையில் 8:45 நாமக்கல் கொடுத்துருக்காங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். நாம் ஒரு உண்ணாவிரதத்துக்கு அனுமதி கேட்டால் 10 to 5 அனுமதி கொடுக்குறாங்க. கண்டன போராட்டம்னா 10 மணிக்கு மேலே தான் அனுமதி. அப்போ சென்னையிலேருந்து வரக்கூடிய விஜய்க்கு நீங்கள் 8:45 கொடுக்குறீங்கன்னா அப்போ அங்கே உள்ளவர்களுக்கு விவரம் தெரியாது என்பதை காவல்துறை நன்கு அறிந்து வைத்திருக்கிறது. சரி, கரூர் இருக்குல்ல, லேட்டாகுதுன்னு தெரியுமில்ல. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏஆர் போலீஸ் இருக்காங்க தெரியுங்களா? 4 யூனிட்டு 6 யூனிட்டுன்னு இருப்பாங்க. குறைஞ்ச போச்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 யூனிட்டு குறையாமல் இருக்காது எல்லா மாவட்டத்துலேயும். அப்படி பார்த்தா அவங்களே 600 பேருக்கு மேலே இருப்பாங்க. நீங்கள் அடுத்ததுக்காக ஸ்பெஷலாக எடுத்துக்கிட்டால் கூட அவங்கள ஒரு 400 பேர்த்தையும் லோக்கல் போலீஸில் ஒரு 1000 பேர்த்த இறக்கியிருந்தா கூட 1400 பேர். IG DIG control, Trichy control. So உங்களால் 2000 போலீஸ் கண்ணை மூடிக்கிட்டு 2 மணி நேரத்தில் இறக்க முடியுமே. ஏன் உங்களால் நீங்கள் வந்து கூடுதல் போலீஸ் இறக்கலை? கூடுதல் போலீஸ் இறக்கி நீங்கள் வார்னிங் கொடுத்துருந்தா விஜய் உள்ளே வந்திருக்க மாட்டார்ல. விஜய் மீது தவறு இருக்குதுங்க. அந்த கட்சிக்காரர்களுக்கு ஒன்றுமே தெரியல. ஏன்னா அனுபவசாலியாக இருந்தாங்கன்னா 8:45 வாங்கியிருக்கவே மாட்டாங்க. எங்களுக்கு 10 to 3 hours அல்லது 4 ஹவர்ஸ் கொடுத்து பிரீத்திங் டைம் கொடுங்கன்னு இருப்பாங்க. 10 to 2 கொடுங்கன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் 4 ஹவர்ஸ் கேப் கொடுங்க, 6 to 10 கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு எந்த அனுபவமுமே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? விஜய் ப்ரோக்ராம் 3வதா திருவள்ளூர் போகிற மாதிரி இருந்துச்சா? திருவள்ளூர்லேருந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க தெரியுங்களா? என்ன சொன்னாங்க? விஜய் கால் வைக்க முடியாதுன்னு சொன்னாங்களா? அப்படியானா 3வதா போனால் திருவள்ளூருக்கு போயிருந்தாலும் அங்கே ஏதோ அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்குமா? அதை முன்கூட்டி அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்களா? எனவே கீழே உள்ள போலீஸ்காரர்களை பாதுகாப்பது மேலே உள்ள போலீஸ்காரர்களின் கடமை. மேலே உள்ள போலீஸ்காரர்களை காட்டி கொடுக்கக்கூடாது என்பது கீழே உள்ள காவலர்களின் உண்மை முகம். இவர்களை பார்த்து நாம் பயப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம். எனவே இதற்கு SIT, அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் ஏற்புடையது அல்ல. சிபிஐ விசாரணை தான் தேவை. சிபிஐ விசாரணை வந்தால் ஏன் நீங்கள் 8:45க்கே சென்னையிலேருந்து வரக்கூடிய விஜய்க்கு அனுமதின்னு கேட்பாங்க. விஜய்க்கு அது தெரியுமான்னு கேட்பாங்க. அவரால் வர முடியுமான்னு கேட்டிருப்பாங்க. அவருக்கு பிரீத்திங் ஹவர்ஸ் எவ்வளோ நேரம் கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டிருப்பாங்க. ரிலாக்ஸேஷன் ஹவர்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ பல்வேறு நடைமுறை சிக்கல்களை முன்கூட்டியே ஏற்படுத்தியது காவல்துறை. இதை மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தேசிய மக்கள் சக்தி கட்சி சரியாக எடுத்துரைக்காமல் விட்டுவிட்டது. நாங்கள் நிறைய வழக்குகளில் பார்க்குறோம்.
நாம தான் உஷாராக இருக்கணும். திருச்சியில் அசம்பாவிதம் ஏற்படலையான்னு கேட்குறாங்க. திருச்சியில் அந்த ரூட்டே வேற. ஏர்போர்ட்லேருந்து இறங்கி வந்தால் commissioner office, SP office, jail corner, IG office, TVS tollgate, Joseph கண் மருத்துவமனை, அப்புறம் கொஞ்சம் தூரத்துலேயே இடம். ஆகையினால் வந்து திருச்சியில் எதுவும் நடக்காது, அந்த ரூட் அப்படி. எனவே திருவள்ளூரில் கால் வைக்க விடமாட்டோன்னு சொன்னால் அவரும் விசாரிக்கப்படணும். 8:45க்கு எதன் அடிப்படையில் அனுமதி கொடுத்தீங்க, எதன் அடிப்படையில் ஒத்துக்கொண்டீர்கள் என்பதையும், 8:45 மணியிலேருந்து 12 மணி வரைக்கும், அப்போ 3.25 மணி நேரம் தான் கேப் கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க 10 to 4 மணி நேரம் கொடுக்கணும், 10 to 2 கொடுக்கணும். சாயந்தரம் 6 to 10 கொடுத்துருந்தா இன்றைக்கி நாம் தவெகவோட சிண்டை பிடிக்கலாம். யார? தம்பி விஜய் அவர்களை. தவறு அரசின் பக்கம், குறைகள் தம்பி விஜயின் பக்கம். அனைத்தையும் சரி செய்வோம். எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வு நடக்காமல் இருக்க அனைவரும் உறுதி கொள்வோம். நம்முடைய Change Challenge channel 10 கோடிக்கு மேலான தமிழ் சொந்தங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் வலியுறுத்துகிறது. நன்றி.